வணக்கம். அஹ் ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. படம் பிடிச்சிருந்துச்சிங்களா? ஓகே.
ஆ ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஓகேண்ணா, thank you.
Thank you.
ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது.
அதான்,
இந்த கேரக்டர் அப்படியே போயிட்டீங்க.
thank you sir, thank you. அதான் எப்பயுமே நல்ல படங்களை கரெக்டாக மக்கள்கிட்ட எப்பயுமே கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க. அப்படி நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே சேர்த்ததால தான் நாங்கள் எல்லாருமே இந்த இடத்துல வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ இதே மாதிரி இந்த படத்தையும் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ வந்ததுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
Thanks. இந்த ஃபீல் ரொம்ப புதுசாக இருக்குது எனக்கு. ஆக்சுவலாக ஜஸ்ட்டு சாங் மட்டும் பண்ணிவிட்டு பாட்டு முடிஞ்சிச்சுன்னா அப்படியே ஏஞ்சி போயிடுவேன். இன்றைக்கி ஃபுல்லாக இருந்து இந்த மாதிரி ஒன்று பேசுகிறேன். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. நான் இன்டர்வல் போது எல்லாரும் மீட் பண்ணேன். அப்போவே எல்லாரும் பாசிட்டிவாக ரொம்ப சொன்னீங்க. உங்கள் எழுத்து, உங்களோட வாய்ஸு இந்த டீமுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய புஷ்ஷாக இருக்கும். Thanks, thanks, thanks. Please support us. Thanks. Jen Martin
கவினண்ணாவோட எனக்கு இது வந்து மூணாவது கொலாபரேஷன், மூணாவது படம். ஸோ அவர் என் மேலே வச்ச நம்பிக்கையை நான் காப்பாற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஆடியன்ஸ் நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி மியூசிக்கை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாரும் உங்கள் ஃபுல் சப்போர்ட் தாங்க. Thank you so much.
editor.
இந்த படம் தான் என் ஃபஸ்ட்டு படம் ஆஸ் அன் எடிட்டர். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா ரிவ்யூ வந்துட்டுருக்கு. நீங்களும் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.
Sakthi Sakthi
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட். ஏன்னா இன்னுமே கவினண்ணாவும் சதீஷ் அண்ணாவும் வந்து இந்த கதை சொன்ன டே தான் இன்னும் அப்படியே ஞாபகம் இருக்குது. செட்டில் நிறைய நிறைய விஷயங்கள் நடந்தாலும் பட்டு இன்னைக்கு ஸ்க்ரீனில் இவ்வளோ பேர் பார்த்து என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேங்க்யூண்ணா. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் அடுத்தடுத்த படங்களுக்கும் நீங்கள் கொடுப்பீங்க, லவ் கொடுப்பீங்க நம்புகிறேன். Thank you, thank you எல்லாருக்கும்.
வாங்க D O P sir.
Thank you. நீங்கள் எல்லாம் வந்து படம் பார்த்ததுக்கு, சப்போர்ட் பண்ணதுக்கு. இந்த படத்தை இன்னும் பெருசாக கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அதை சேர்த்துருவீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much.
Director sir, first question உங்களுக்கு கேட்குறேன்.
Ah
கொரியோகிராஃபர் டர்ன் டைரக்டரா எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் கிஸ் மெமரபுளாக இருக்கும்.
yeah sir,
அப்புறம் விட்டுருங்க, ஃபர்கெட் the remaining days.
கண்டிப்பாக.
உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ் கண்டிப்பாக வந்துட்டு என்னோட பேரண்ட்ஸ் தான் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட். அது அது சும்மா அப்படி சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிறது மாதிரி இல்லை இல்லாமல் என்னோட ரொம்ப மெமரபிள் கிஸ் இருக்கு என் லைஃப்பில். அது வந்து எங்கள் அப்பா எனக்கு வந்து சர்ப்ரைஸாக Yamaha R X one thirty five வாங்கி கொடுத்தது. அது இந்த படத்துலேயே வந்திருக்கும். அப்படியே ஏறி ஒரு தள்ளி தள்ளி டேங்கை பிடிச்சி அச்சனை பாரு ஒரு கிஸ் அப்படின்னு பேசியிருப்பாப்புல. அது வந்துட்டு எனக்கு டூ தௌசண்ட் த்ரீல எங்கள் அப்பா எனக்கு பைக் வாங்கி தருவாருன்னு எனக்கு ஐடியாவே இல்லை. சும்மா நான் ஒரு தடவை கூட்டிகிட்டு போயிட்டு கடையில் உனக்கு தான் இந்த பைக்கு உன் பர்த்டேக்குனாரு. அப்போ நான் டேங்கை கிஸ் பண்ண எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மெமரபிள் கிஸ் அது ஆக்சுவலாக.
பைக்கை தான் திருப்பி காமிச்சிருக்கீங்க உங்க இதில். அந்த அவரோட கவின் அது பைக் ஒரு சீக்வன்ஸ் காமிச்சிருக்கீங்களே.
ஆமா சார், அந்த ஹீரோயின் கேட்பாங்க இல்லையா, உனக்கு ஃபர்ஸ்ட் கிஸ் எதுன்னு உடனே ஒரு பயங்கரமா பேசுவார். பொண்ணு நினைச்சப்போ எல்லாருமே பார்த்தா திரும்பி காமிச்சா மழையில பைக் நின்றுகிட்டு இருக்கும். ஸோ அதுவும் என் இதுல நடந்திருக்கு. அது ரொம்ப மெமரபிள் கிஸ், டூ தௌசண்ட் த்ரீல நடந்தது. அது ரொம்ப மறக்க முடியாது. எங்க அப்பாவோட எனக்கு ஒரு மறக்க முடியாத கிஃப்ட் அது எனக்கு ஆக்சுவலா.
Sir director sir, படத்துல கிஸ்ஸ பரப்புவீங்கன்னு பார்த்தா கிறிஸ்டியானிட்டியை பரப்பிருக்க மாதிரி தெரியுது.
ஆ
இந்த ருத்ராட்சம் கோட்டை மாதிரி சிலுவை எடுத்து வெளியிலேயே போட்டு தெரியுறாரு.
புரியுது.
நான் அப்படி பார்த்ததே இல்லை.
அது ஆக்சுவலாக அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் கிடையாது சார். நான் வந்து அந்த ஃப்ளையர்ஸ் டான்ஸ் கம்பெனிங்கிறது நான் டான்ஸ் கற்றுக்கிட்ட இடம். அங்கே வந்துட்டு நிறையா ஆங்கிலோ இந்தியன்ஸ் என் கூட இருந்தாங்க. என் டீச்சர் அந்த மாதிரியான ஆளுங்கெல்லாம் நான் சால்சா கற்றுக்கிட்டது ஒரு ஆங்கிலோ இந்தியன் டீச்சர். ஸோ ஒரு மியூசிக்கலாக இந்த படத்துக்கு வந்துட்டு இந்த ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டிங்கிறது நல்லா வரும் அப்படிங்கிற தாட்டு தான். ப்ளஸ் சால்சாங்கிறது வந்துட்டு most of the Anglo Indian கம்யூனிட்டியில் ஆடுற டான்ஸு. நம்ம அதை அதனால அப்படி வச்சுக்கிட்டோம். சரி, ஒரே ஃபேமிலியில் இருக்கட்டும், எல்லாருமே ஒரே இதில் இருந்தால் பெட்டராக இருக்கும். அவங்க மட்டும் கிறிஸ்டியன், இவங்க மட்டும் ஹிந்து அப்படிங்கிற ஐடியா கிடையாது. அது ஒரு கலராக காட்டுறதுக்காக மட்டுமே தான். இனிமேட்டு வர படங்களில் ஹிந்துஸோட நேமும் கண்டிப்பாக இருக்கும்.
இல்லை, எனக்கு அது மட்டும் கவலை இல்லை. டாகுக்கு கூட கிறிஸ்டின் வச்சிருக்கீங்க, ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வைக்கலையே.
ஆ?
ஏன்?
ஆ சார்
இதுன்னு
அப்ப நீங்க தூக்கிட்டீங்களா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல?
சார் நீங்க உண்ட சார் நீங்க உண்ட மயக்கத்துல இருக்கீங்க, நீங்க உண்ட மயக்கத்துல இருக்கீங்க எனக்கு தெரியும்
இன்னும் கொஞ்சம் வெயிட்டா
முக்கியமான கிஸ்ஸே மிஸ் பண்ணாரு.
சார். இந்த படத்துல ப்ராப்பரா காமிச்சதே ஹீரோ ஹீரோனோட கிஸ் தான். எனக்கு புரியலையே.
இன்னும் இன்னும் கொஞ்சம் டார்க்கா நெருக்கமா
அது இன்னும் கொஞ்சம் ஃபுட்டேஜ் இருக்கு சார். நம்ம அப்படியே அடையார்ல ஆபீஸ் இருக்கு, மீட் பண்ண வச்சுக்கோங்களேன். அது எவ்வளவு நேரம் போச்சோ அதை போட்டு வேணா காட்டுறேன்
டேரக்டர் சார், அவர் என்ன கேக்குறாருன்னா எத்தனை டேக் போச்சுன்னு கேக்குறாரு.
சார். ஒரே டேக்கு தான் சார்.
அவர் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க ஒரு கிஸ்ல.
இல்ல சார், அவங்க ரொம்ப ட்ரெயின்ட் ஆயிட்டாங்க இந்த பட இந்த கதையில. ஸோ அதுக்கு அது அது ரொம்ப ரொம்ப லாங்கா அடிக்கிற கிஸ்ஸா இருக்கக்கூடாது ஆக்சுவலா. ஏன்னா ரெண்டு பேருமே காதலை வெளிப்படுத்துறாங்க. அது ரொம்ப நேரம் லாங்கா அடிச்சா அது லவ்வை மீறி லஸ்ட்டுங்கிற ஒரு இடத்துக்கு போகுது. ஸோ அதுக்கு அந்த கிஸ் தான் அது கரெக்டான கிஸ் அப்படிங்கிறது தான்
சார் அங்கே ஓகே சார், கிளைமாக்ஸில் கிஸ்ஸோட நடிச்சிருந்தீங்கன்னா டைட்டில்
பேலன்ஸ் எப்படி கொண்டு வந்தீங்க?
ஆசை தான். சொல்லும் போது கதை சொல்லும்போது ஒரு கிஸ் தான் நான் சொன்னேன். இவங்க தானே என்ன திருப்பி கேட்பாங்க கேள்வி.
லவ் அண்ட் லஸ்ட்டுக்கு நல்ல பேலன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அது எப்படி கான்சியஸ் டிசிஷனா between love and lust?
Sorry sir. Ah one one minute
sir இங்க கேட்டுட்டு இருக்காங்க
one minute sir, one
நான் ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன்னா, லவ்வுக்கும் லஸ்ட்டுக்கும் ஒரு பேலன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
sir one minute.
sir. ஒரே நிமிஷம் சார்.
இல்லை முடிங்க, அவரை அவரை முடிச்சிடுவாங்க.
Ah sir can
கதை வந்து இந்து சாம்ராஜ்யத்தை பற்றிய புக்கு, ஆமாவா இல்லையா?
ஆ என்னது சார்?
இந்து சாம்ராஜ்யம்
இந்து சாம்ராஜ்யம்
சார் அது ஒரு அது ஒரு கற்பனை சார் ஆக்சுவலா.
சார்.
அது
அந்த கற்பனை கிறிஸ்தவ மதத்துல போய் எப்படி வந்துச்சு?
இல்ல சார், ஆக்சுவலா இந்த படத்தோட அந்த புக்கு கதை வருதுல்ல சார், அது வந்து சிஜில எங்களுக்கே படம் பார்க்க இன்னைக்கு இப்ப ஃபைனல் பாக்குறோம்னா நாலு நாளுக்கு முன்னாடி தான் அந்த விஷுவலே வந்துச்சு. அப்பதான் அது என்னன்றது எங்களுக்கே தெரியும். அதனால அது என்ன சாம்ராஜ்யத்தை வச்சு பண்ணாங்கன்றது எங்களுக்கு
இல்ல இல்ல சார் கேட்கறது அது என்னன்னா அந்த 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 சேந்தன்ங்கிற ஒரு இதுல குதிக்கிறார் இல்லையா, நெருப்புல குதிச்சா அவரும் இறந்து போறார் இல்லையா, அப்போ ஹக் பண்ணி முத்தமிட்டாங்கிறதா சார் ஒரு ஐடியா.
சாம்ராஜ்யம்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல.
ஆ
நான் தான்
சாம்ராஜ்யத்தை பற்றிய புக்கில் கிறிஸ்தவ மதத்து கிறிஸ்தவங்களுக்கு போய் அப்ளிகபிள் ஆகுது எப்படின்னு கேட்டேன்.
இல்ல சார், காதலை இருக்கிற எதிர்க்கிற எல்லாரையுமே அந்த புக்கு சூஸ் பண்ணும். அவங்கள காதலை பத்தி அதுக்கு சொல்லும், காதல்ல அவங்கள விழ வைக்கும். அது எந்த சாம்ராஜ்யம் எந்த ஜாதி அப்படிங்கிறது கிடையாது சார்.
நம்ம அது போ அது ஏதோ போன ஜென்மம், இது இந்த ஜென்மம்னு
அப்போ
ஆமா, காதலை
அப்படிதானே சார் காமிக்கிறோம்.
அதாவது முதல்ல ஒருத்தைய கல்யாணம், முதல்ல ஒருத்தைய காதலிக்க வேண்டியது, அவரோட தொடர்பு வச்சுக்க வேண்டியது, அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அது ஒத்துக்கிறீங்களா?
காதல் புரியல
இதெல்லாம் எங்க படத்துல எதுவுமே நாங்க இப்ப சொல்லலையே சார்.
ஹீரோ ஃபாதர் என்ன செய்யறாரு?
அவருக்கு.
அவருக்கு முன்னாடி இருந்த காதல் சார், பழைய காதல் வந்து சேரா
கா
முன்னாடியே
போயிருச்சு. ஆமா,
ஆமா,
அவர் ஏன் மறுபடியும் சேர்த்துக்கிறாரு?
அவங்க சேர்த்துக்கலையே சார், அவங்க இறக்க போறாங்க. இப்படி சார் இப்படி சொன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் ஷோவே எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
இறக்க போறாங்களா?
எல்லா கதையும் நாங்களே சொல்லி உங்களுக்கு பதில் சொன்னதுல படம் பார்க்காம போயிட போறாங்க சார்.
எல்லாம் சார் குருட்டு குருட்டுலாம் வேண்டாம். நான் கேட்கறது காதல் என்பது வேறு, காதலிச்சு ரெண்டாவது வேற ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிறது வேற.
யாரை காதலிச்சு யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
ஹீரோ ஃபாதர் என்ன செய்யறாரு?
ஃபாதரை சொல்றாங்க.
ஹீரோ அப்பா
ஹீரோவோட அப்பா சார். அது பழைய காதல், அதெல்லாம் மறந்துட்டாரு. அவங்க இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. அவர் அவர் கல்யாணம் பண்ணிக்கல
கவின் சார், உங்ககிட்ட ஒரு ஸ்டோரி சொல்லும் போது இந்த கிஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
இது கண்டிப்பா வீட்டுல வந்து நீங்க வந்து கன்சல்ட் பண்ணிருப்பீங்க, சரிங்களா? என்ன நடந்தது அதை பத்தி ஏதாவது நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்களா?
இல்ல இல்ல இது வந்து கம்ப்ளீட்டா
இல்ல அவர்
Camera sir, camera sir.
Sorry sorry இல்ல இல்ல நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா ஏதோ ஒன்று கிடைக்கணுன்றதுக்காக கேக்குறீங்க. ஆனா இது வந்து எங்களுக்கு வேலை. ஸோ அந்த வேலைக்கு என்ன தேவையோ அதுதான் நாங்க பண்றோம். ஸோ இந்த வேலைக்கு இந்த கதைக்கு இது நியாயமானதா தேவைப்பட்டுச்சு, அதுக்காக அதை பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான்.
சார் உண்மையை சொல்லுங்க, கௌசல்யா தேவயானி யார் விரும்பினது? ஹீரோவா டைரக்டரா? இல்ல அம்மா கேரக்டர்னு கூட சொல்லுங்க.
இவர் தான் அந்த கமெண்ட் போடுறவர்னு நினைக்கிறேன்.
சார்.
அதான் ரசிகர் சார்.
தேவயானி மேம் கை தட்டி கொய்யா வாங்கும் போது பயங்கரமான ஃபேனு. அப்புறமா நதியேன்னு பிரபுதேவா சார் கூட ஆடும்போது கௌசல்யா மேமோட ஃபேனு.
அப்ப நீங்க தான் விரும்பிருக்கீங்க.
விரும்பிருக்கீங்கிற வார்த்தை தான் ஒரு மாதிரியா இருக்கு.
இல்ல சார், அம்மா கேரக்டர்
காஸ்டிங் கரெக்டா இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அப்படி அப்படி இருக்கு.
இல்ல, ரொம்ப அழகா காட்டியிருக்கீங்க, அதுக்காக கேட்டேன் அம்மா character.
Thank you sir, thank you sir, thank you.
Direct sir, இந்த கவினோட கேரக்டரோட விக்டரியே லஸ்ட் ஒரு ஃப்ரேம்ல கூட இல்லை.
ஆமா sir,
அந்த பொண்ணு அது அதுதான் இந்த படத்தோட பெரிய victory நினைக்கிறேன்.
thank you sir, thank you sir.
அவரோட ஐஸ்ல ஒரு இதுல கூட
Thank you sir, so
ஏன்னா அதுதான் சார், ஒருத்தரை லவ் பண்ணும்போது ஒரு லாட் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும்.
லஸ்ட் வரும் ஆட்டோமேட்டிக்கா, அது இல்லை. ஆனா இதுல
ஆமா சார், ஏன்னா
இல்ல சார், அதுதான் ஸ்டார்டிங்ல இருந்தே அதான் ஐடியாவா இருந்துச்சு.
கான்சியன்டேஷன் அது
ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம எல்லா ஆடியன்ஸுக்கும் சேர்த்து தான் நம்ம படம் பண்றோம். வெறுமனே யங்ஸ்டர்ஸோ இல்ல இது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு தான் டார்கெட் அப்படின்ற மாதிரி கிடையாது.
ஏக்கம் தான் நிறைய தெரிஞ்சுது. லாங்கிங் ஃபார் the love தான் தெரிஞ்சுது.
டெஃபினட்டா ஃபேமிலிக்கும் அந்த படம் கரெக்டா அப்பீலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது வந்து Concern ஆகும்.
That's a good move sir, very good.
one minute sir, sir one minute sir, one minute sir. Sir பார்த்தேன். ஆ கரெக்ட் கரெக்ட்.
சார். அந்த மாதிரியான தாட் வரலாம் சார். ஆனா ஆக்சுவலா
நீங்க ஆனா ஏதோ இங்கிலீஷ் படம்னு சொன்னீங்க ஜி.
அவருக்கு டப்புன்னு கன்ஃபியூஸ் இல்ல தலைவா. சி அவர் வந்துட்டு அவர் ஸ்டேச்சர்ல இருக்கிற ஒரு ஹீரோ இல்லையா, அவர் வந்துட்டு காப்பாத்துறது கரெக்டா இருக்கும். ஒரு காதலே பிடிக்காம ஒரு சிங்கிள் பாயா இருக்கிற ஒருத்தருக்கு இந்த கப்பல் நல்லா இருந்தா என்ன நல்லா இல்லாட்டா என்ன, அது என்னோட ரேடார்ல இல்லல்ல. இப்ப என் ஃப்ரெண்டுக்கு நடக்குதுன்னா இல்ல. ஆனா கடைசியில அவரு அவரை லவ் பண்ற அவருக்கு அவரை பிடிச்ச பொண்ணு கிஸ் பண்ணும்போது அது இறக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பதறா அப்படி. அப்போ மத்த கிஸ் எல்லாம் எதுவுமே நடந்தாலுமே சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாப்புல. சோ அவர் ஒரு ஒரு பேர்லயுமே ஒரு ஒரு காதலை பத்தி புரிஞ்சுக்கிறார். ஒரு நாய்க்குமே ஒரு நல்ல காதல் இருக்குங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க அப்பா ஒரு பழைய காதல் இருந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி அந்த புக்கு இவரை சூஸ் பண்ணிச்சு, காதலை சொல்லி கொடுத்துச்சு, காதல விழுந்தாரு, படம் முடிஞ்சிச்சு. நான் பேசின்னு இருக்கேன்.
படத்துல ஒரு ராஜாவா இல்ல காதலனா சார்?
சார்? ஆந்திராவிலையும் நீங்க ரிலீஸ் ஆயிடுச்சா
அது படத்துல அவர் ராஜாவா காதலனா? லாஸ்டா வந்து செகண்ட் பார்ட் லீடு வச்சுட்டீங்க.
வச்சுட்டேனா வச்சுட்டேனா தலை?
ஆமா, அது அவர் ராஜாவா காதலனா?
அந்த ரெண்டாவது லீடுக்கு கதையை எழுதி கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல. அவரு வந்துட்டு ராஜாவா நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
Face face the camera, face the camera.
பட் ஆனா
Ji அவங்க கே- அவங்க சேர்க்கறது எல்லாமே கதை ஜி, நீங்களும் சொல்லினே
Camera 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 sir,
நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இருக்கிறீங்க.
உண்மையை என்னை தடுத்து நிறுத்துங்க.
இல்ல,
எனக்கு தெரியலையே,
We'll wind up.
Sir?
நான் வெள்ளந்தியா பேசின்னு இருக்கேன் சார்.
ஆந்திராவிலையும் ரிலீஸ் ஆயிடுச்சா?
கேமரா பார்த்து சார், கேமரா பார்த்து
ஆந்திராவிலையும் நீங்க ரிலீஸ் ஆயிடுச்சா?
We can wind up.
நீங்க பாத்தி நீங்க தலை, நான் என் கூட கார்ல உட்காருங்க, நம்ம பேசினு எங்கேயாவது போவோம்.
இல்ல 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 சார், ஏன் கேக்குறேன்னா விடிவி அன்னைக்கு வந்து மேடையில சொன்னார்ல, நான் தான் டப்பிங் பேசுவேன்.
ஆமா தலைவா, அது பேசி முடிச்சுட்டா அப்படி
பேச வச்சீங்களா?
பேசிட்டார் பேசிட்டார் பேசிட்டார்.
சரி கவின் சார், உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி.
அது
அது கவுண்டமணி இது மாதிரி உங்க முகத்தை நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, கழட்டி போட்ட ஜட்டிங்கிற டைலாக்லாம் எப்படி ஒத்துக்கிறீங்க நீங்க?
அந்த டைலாக் சொல்லுங்கன்னு சொன்னதே நான் தான் சார்.
சொன்னதே. ஏன்னா இவரோட ஷார்ட் பிலிம்ல வந்தது அது.
இல்ல இனி அதை ஒத்துக்காதீங்க. ஹீரோன்னா ஒரு எனக்கு எனக்கு திருப்பி திருப்பி அதுவே ஞாபகம் வருது.
சார் சார் அப்படிலாம் கிடையாது சார்.
நான் பேசினேன் சார், நான் சொன்னேன் நான் சொன்னேன் சார், இந்த மாதிரி நான் ஒரு தடவை
அது சொல்லும்போது நீங்க சிரிச்சீங்களா இல்லையா சார்?
இல்ல ஹீரோங்கிறப்ப
சொன்னேன்.
அதெல்லாம் இல்ல சார்.
டைரக்டர் சார், படத்துல ரெ- நாய் காமிக்கிறீங்க, நாய் கிஸ் கொடுக்க காமிக்கிறீங்க.
காமெடினா யார் வேணாலும் யார் வேணா கலாய்க்கலாம். அவரோட வேலை அதுதானே சார்.
அந்த நாய் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது, சாகமரமா இருக்கு. மறுபடியும் அதை பொழைக்க வச்சு சேர்த்து விட்றீங்க. ஆனா ஹீரோ வந்து காதலிச்சு சேர்த்து வச்சுக்கலாம் கடைசியில லாஸ்ட்ல ஏன் வந்து நீங்க சேர்த்தாங்க?
ஆமா சார், நீ சாக போறேன்னு தான் நான் உன் கூட இல்ல. ஆனா நீ சாக போறேன்னு நானும் கூட சாடுறேங்கிறது அங்கேயே சார்.
சார் நீங்க ஃபைனல் சார் சொல்றீங்க.
கதை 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 கதையா சொல்றீங்க.
நீங்க நாயை காட்டுறது
நான் சொன்னதெல்லாம் அழிச்சிருங்க ஜி, நான் கதையை சொல்றேன். நான் thank you sir, thank you thank you thank you thank you thank you.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you எல்லாருக்கும். நல்லபடியா மக்கள் thank you thank you
நன்றி நன்றி. ஃபேண்டசியா ஒரு நல்ல படம் காமிச்சீங்க director sir.
thank you sir.